அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த கர்த்தரின் நாள் ஆராதனைக்கான செய்தி. இந்த நாளிலும் கூட தேவன் தந்த வசனமானது 1 நாளாகமம் புஸ்தகத்தில் 28ஆம் அதிகாரத்தில் 9வது வசனம். என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் கர்த்தர் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களையெல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். இந்த வசனம் தகப்பனான தாவீது தன் அருமை புத்திரனான சாலோமனுக்கு சொன்ன ஒரு அறிவுரை. இந்த அறிவுரை சாலமோனுக்கு மட்டும் பொருந்தாது, கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவருக்குமே இது பொருந்தும். சாலமோனை தாவீது என்ன சொல்கிறார்? உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் கர்த்தரை சேவி. கர்த்தர் உன் உள் இயந்திரங்களை ஆராய்ந்து அறிகின்றவர். நீ அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார். தேடினால் தென்படுவார் என்ற தலைப்பிலே இந்த நாள் செய்தியை நாம் தியானிக்க இருக்கிறோம். கர்த்தரை தேட வேண்டும். எவ்வாறு தேடுகிறார்கள்? கர்த்தருக்குள் நாம் நிலைத்திருப்போமானால் கர்த்தர் நமக்குள் நிலைத்திருப்பார். கர்த்தருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கைக்கொள்வோமானால் நாம் அவருடைய பிரசன்னத்திலே இருப்போம். அவருடைய ஊழிய பணியை செய்வோமானால் உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்மோடு கூட இருப்பார். அவர் யாரை கைவிடுவார், யாரை கைவிட மாட்டார்? தென்படுவார் என்பதற்கு கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு தென்படுவார் என்றால் கர்த்தர் கைவிடாதவர்களுக்கு தென்படுவார். ஆகவே இன்றைக்கு முதலாவதாக கிறிஸ்துவனுடைய நாமத்தின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்களை அவர் கைவிட மாட்டார்.
கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு இந்த உலக ரீதியாக அநேக நெருக்கத்திற்கு உள்ளாகி கலக்கமடைந்து பலரால் துன்பப்பட்டு கீழே தள்ளப்பட்டு மாநில ரீதியிலே தங்கள் பிரச்சனைக்கு தீர்வே இல்லாமல் தப்புவதற்கு வழியே இல்லாத ஒரு சூழ்நிலையை, ஒரு இடத்தை அறிந்திருக்கிறார்கள். ஆனால் எப்பொழுதுமே தேவன் இந்த பாடுகளிலும் சரி உபத்திரவங்களிலும் சரி கைவிடுவது இல்லை. என்றைக்கு மனிதனுடைய வழிவகைகள் முடிவுக்கு வருகிறதோ அன்றைக்கு தேவனுடைய வழிவகைகள் ஆரம்பமாகின்றன. பவுலடியாருடைய வாழ்க்கையிலும் அவருடைய ஊழியத்திலும் இவ்விதமான சோதனைகள், வேதனைகள், ஊழிய பணிகளிலே அநேக பாடுகள், உபத்திரவங்கள் இருந்தன. இருந்தன என்பதை விட நிறைந்தே இருந்தன என்று சொல்லலாம். ஆனால் தேவனோ கிறிஸ்துவுக்குள்ளே எப்பொழுதும் பவுலடியாரை வெற்றி சிறக்க பண்ணினார். கிறிஸ்தவர்களை பொறுத்தவரைக்கும் அவருடைய சரீர வாழ்வுதான் மரணமடையும், அவர்களுடைய ஆவி ஒருபோதும் அழிவதில்லை. அவர்களுடைய ஆவி பரலோக சுதந்திரத்தை பெற்றுக்கொள்கிறது. பவுலடியாரும் தானும் தனது உடன் ஊழியரும் ஒவ்வொரு நாளும் எப்பொழுதும் நாள் முழுவதும் நாங்கள் மரணத்தை எதிர்கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டால் நாங்கள் இந்த உலகம் என்ற சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறோம். இயேசு எப்படி தன் சிலுவையை சுமந்தாரோ அதே போல் இந்த உலகத்திலே பவுலடியார் பாடுகளின் உபத்திரவங்களின் சுமையை சிலுவையாக சுமந்தார். ஆகவே நாம் இந்த பாடுகள் உபத்திரவங்களை குறித்து கவலைப்படக்கூடாது. எந்த அளவிற்கு நமக்கு நம் சுயத்திற்கு மறிக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் கிறிஸ்துவுக்காக வாழ்வோம். இன்றைய நாளிலே இவ்வுலகத்தின் ஜனங்கள் ஆசீர்வாதமான வாழ்க்கையை, பணம் எப்பொழுதும் இருக்கின்ற நிறைந்த வாழ்க்கையை, இவ்வுலகத்தின் பொருள்கள் மீது இச்சை கொண்டவர்களாக, ஆசை கொண்டவர்களாக உள்ளார்கள். இது அவர்கள் ஆவிக்குரியவர்களாக நான் இருக்கிறேன் என்று சொன்னாலும் இவைகளின் மீது அவர்கள் ஆசைப்படுவது, இவைகளை தேடுவதெல்லாம் அந்த கண்கள் சாத்தானால் குருடாக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான். ஊழியத்திலும் இன்றைக்கு அந்த மாதிரி இருக்கிறது. இன்றைய ஊழியங்களிலே குறிப்பாக சமூக வலைதள ஊழியங்கள், தொலைக்காட்சிகள், பத்திரிகைகளெல்லாம் தேவனுடைய பணியை செய்கின்றவர்களாக சொல்லிக்கொள்கிறவர்கள் தங்களையும் தங்கள் ஊழிய நிறுவனத்தையும் தான் உயர்த்துவார்களே ஒழிய தேவனை பற்றி உயர்த்த மாட்டார்கள். ஆகவே இன்றைக்கு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி காட்ட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஊழியக்காரன் ஒரு மண்பாண்டத்தை போன்றவன். அவன் கவனமாக இருக்க வேண்டும். மண்பாண்டம் கவனமாக இருந்து சரியான முறையிலே ஊழியம் செய்வோமானால் அந்த பெற்றிருக்கும் வெற்றியின் மதிப்பு, அதாவது ஆவியானவருடைய வல்லமை, உண்மை ஊழியத்தின் சிறப்பு தான் நமக்குரிய செல்வம். ஒருவேளை தாழ்மை இல்லாமலும் கவனம் இல்லாமலும் தேவனுடைய பணியை செய்பவர்களாக இருந்தால் அந்த மண்பாண்டம் கவனக்குறைவின் காரணமாக கீழே விழுந்து நொறுங்கிவிடும். இப்படித்தான் இன்றைக்கு ஊழியத்திலே கவனமாக இல்லை என்றால், நம்முடைய ஊழியம் கீழ்ப்படியாமல் இல்லை என்றால் நொறுங்கிவிடும். ஆகவே இன்றைக்கு கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுகள், உபத்திரவங்கள், சோதனைகள், வேதனைகள், கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களெல்லாம் இருக்கலாம். ஆனால் இவற்றையெல்லாம் சகிக்கிற அளவுக்கு கர்த்தர் நம்மை தாங்குகின்றவராக இருக்கிறார் என்பதை 2 கொரிந்தியர் புஸ்தகத்தில் 4ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்திலிருந்து 11வது வசனம் வரையிலும் பவுலடியார் சொல்கிறார். கொரிந்தியருக்கு எழுதினதிலே, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைவதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறது இல்லை. கர்த்தராகிய இயேசுனுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்திலே சுமந்து திரிகிறோம். எப்படியெனில், சாவுக்கினமான எங்கள் மாம்சத்திலே இயேசுனுடைய ஜீவனும் விளங்கும்படிக்கு உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறோம். இப்படி மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் பலன் செய்கிறது என்று தேவனை நோக்கி சொல்கிறார். ஆகவே கர்த்தர் நிமித்தம் கர்த்தருக்காக பாடுபடுகிறவர்களை கர்த்தர் என்றென்றைக்கும் கைவிடுவதில்லை. அப்படியென்றால் யாரை கைவிடுவார்? எதற்காக கைவிடுவார்? இங்கே இந்த வசனம் நமக்கு தலைப்பு வசனம், நீ கர்த்தரை தேடாவிட்டால் அவர் உன்னை கைவிடுவார். இது சாலமோனுக்கு சொன்ன அறிவுரையாக இருந்தாலும் இது சாலமோனுக்கு மிகவும் பொருந்தினதாக இருந்தது. சாலமோன் கர்த்தரை தேடாமல் இந்த உலகத்தின் பாதையிலே அநேக விக்கிரகங்களை வணங்கி விழுந்து போனதினாலே, அவர் தேவனை தேடாததினாலே, அவர் தேவனால் தன்னுடைய கடைசி காலத்திலே கைவிடப்பட்டார். அதேபோல எசேக்கியா ராஜாவை அவர் நான் உம்முடைய சமூகத்திலே உத்தமமாய் இருந்தேன் என்று நோயித்து இருந்த காலத்திலும் கூட ஆயுசு நாட்களை கூட்டி கேட்டபோது எசேக்கியா ராஜாவுக்கு ஆயுசு நாட்களை கூட்டியும் கொடுத்தார். அதற்காக கர்த்தரிடத்திலே அடையாளத்தையும் கேட்டார் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 38ஆம் அதிகாரத்திலே, மன்னிக்கவும், அடையாளத்தை கேட்டபோது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு ஒரு அடையாளத்தை தந்தார். அதுதான் ஏசாயா 38 7ஆம் வசனம். இதோ ஆகாசுடைய சூரிய கடிகாரத்தில் பாகைக்கு பாகை இறங்கின சாயையை 10 பாகை பின்னிட்டு திருப்புவேன் என்றார். ஆகவே 10 பாகையை அவர் திருப்புவேன் என்று சொன்னதை 2 ராஜாக்கள் புஸ்தகத்தில் நாம் 20ஆம் அதிகாரத்தில் 5லிருந்து 11ஆம் வசனம் வரைக்கும் பார்க்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியா ராஜாவின் ஆயுசு நாட்களை சொல்லிவிட்டு திரும்பிய பிறகு எசேக்கியா ராஜா வேண்டியதின் நிமித்தம் அவருடைய முத்தத்தை தாண்டும் முன்பாகவே தேவன் எசேக்கியா ராஜாவிடம் சென்று ஆயுசு நாட்களை 15 வருடம் கூட்டினேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசி கட்டளையிட்டார். நான் உன்னை குணமாக்குவேன் என்றார். 15 வருஷங்களை கூட்டுவேன். ஆனால் அவரை குணமாக்குவதற்காக அத்திப்பழ அடையை கொண்டு வந்து அதை ஏசாயா ராஜாவின் பிளவையின் மேல் 10 போட்டபோது அவன் பிழைத்தான். எசேக்கியா ராஜாவை கர்த்தர் குணமாக்குவதற்கும் 3ஆம் நாளிலே தான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவதற்கும் அடையாளம் என்ன என்று கேட்டான். ஆண்டவரிடத்திலே அடையாளம் கேட்காமல் நாம் விசுவாசிக்க வேண்டும். இங்கே எசேக்கியா ராஜா அடையாளம் கேட்டார். அதற்கு கர்த்தர் கொடுத்த அடையாளம்தான் சாயை 10 பாகை முன்னிட்டு போகிறது லேசான காரியம், அப்படி வேண்டாம், சாயை 10 பாகை பின்னிட்டு திரும்ப வேண்டும். முன்னிட்டு போக திரும்ப வேண்டுமா, பின்னிட்டு போக திரும்ப வேண்டுமா என்று எசேக்கியாவிடம் தேவன் கேட்டதற்கு தேவனிடத்திலே எசேக்கியா ராஜா பின்னிட்டு திரும்ப வேண்டும் என்றார். இப்படியாக அவர் செய்தார்.
இதைத்தான் நாம் இப்பொழுது பார்த்தோம். பின்பு எசேக்கியா ராஜாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்று கேள்விப்பட்டு பாபிலோனியர் வந்து அவரோடு உறவு வைத்து அப்பொழுது கர்த்தர் தனக்கு செய்த எல்லாவற்றையும் எசேக்கியா ராஜா தன்னுடைய மேட்டிமையாக பாபிலோனியர்களுக்கு பெருமையோடு இருந்ததினாலே எசேக்கியா ராஜாவை கைவிட்டார். பாபிலோனிய வானியல் அறிஞர்கள் சூரிய கடிகாரத்தின் நிழல் 10 பாகை பின்னோக்கி நகர்ந்த அற்புதத்தை ஆராய்வதற்காக வந்தனர். இதை தெய்வம்தான் நடத்தியது. இந்த தெய்வத்தை குறித்தும் அவர்கள் ஆராய்கின்றனர். கிரேக்க அறிவியல் நூல்களிலே இந்த சூரிய பாகை 10 பாகை பின்னிட்டு திரும்பியதை இன்றளவும் மிகவும் அதிசயமாக சொல்லப்பட்டு வருகிறது. அந்நாளிலே மகா அலெக்சாண்டர் ஆட்சிக்கு வந்த பின்பு அவனிடத்திலும் அங்குள்ள அறிஞர்கள் இதை தெரிவித்தனர். இந்த சூரிய கடிகாரத்திலே 10 பாகை பின்னோக்கி சென்றது கடிகாரத்தினால் நடந்த மாறுதல் அல்ல. உலகமெங்கும் சூரியன் பின்னோக்கி சென்றது. ஏனென்றால் இது கர்த்தரால் நடந்த செயல். பூமியின் சுழற்சியிலும் இதன் நிமித்தமாக தேவன் மாற்றத்தை ஏற்படுத்தினார். இதனால்தான் இன்றைக்கு வருடத்திற்கு 360 நாட்கள் என்பது 365 நாட்கள் அல்லது 366 நாட்கள் என்று சூழ்நிலை உருவானது. 10 பாகை பின்னிட்டு திரும்பிய நிமித்தமாக 5 அல்லது 6 நாட்கள் அதிகமானது. ஆகவே எசேக்கியா ராஜாவை ஏன் கைவிட்டார் என்பதை 2 நாளாகமம் புஸ்தகத்தில் 32ஆம் அதிகாரத்தில் 31வது வசனத்தில் சொல்கிறார். ஆகிலும் பாபிலோன் பிரபுக்களின் ஸ்தானாதிபதிகள் தேசத்திலே நடந்த அற்புதத்தை கேட்க அவனிடத்திற்கு அனுப்பப்பட்ட விஷயத்தில் அவன் இருதயத்தில் உண்டான எல்லாவற்றையும் அறியும்படி அவனை சோதிக்க இருக்கிறதற்காக தேவன் கைவிட்டார். எசேக்கியா ராஜாவை சோதிக்கிறதற்காக தேவன் கைவிட்டார். ஆகவே இன்றைக்கு கர்த்தர் தன்னுடைய ஊழியக்காரர்களை எசேக்கியா ராஜாவைப் போல சோதிப்பதற்காகவும் கைவிடுவார். ஊழியக்காரர்களுடைய பணிகளிலே சோதனைகளும் வேதனைகளும் பாடுகளும் உபத்திரம் வந்தாலும் அது கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் ஏற்படுகின்ற காரியம். அவர்களை எப்பொழுதும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. ஆகவே கர்த்தர் நாம் தேடினால் நிச்சயமாகவே நமக்கு தென்படுவார், நம்மை கைவிட மாட்டார். நாம் அவருடைய பாதையை விட்டு விலகும்போது, நாம் மேன்மை அடையும் போது, நமக்கு நாமே நாம் பெருமை பாராட்டி கொள்ளும்போது, சாலமோன் விழுந்தது போல அல்லது எசேக்கியா ராஜாவை சோதிக்கிறது போல அப்படிப்பட்டவர்களை தேவன் கைவிடுவார் என்பதுதான் இந்த நாளினுடைய கர்த்தர் நமக்கு கொடுத்த செய்தி. இப்படியாக கர்த்தர் கைவிடுகின்ற தேவனாகவும் இருக்கிறார், கைவிடாத தேவனாகவும் இருக்கிறார். அது கர்த்தரால் அல்ல. கைவிடாமல் இருப்பதற்கும் கைவிடுவதற்கும் காரணம் நாம் தான். ஆகவே அதை உணர்ந்து நாம் கர்த்தர் சமூகத்திலே இணைந்து கொள்வோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் பரலோகப்பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் உருக்கம் உடையவரே, இந்த நாளிலும் கர்த்தரப்பா இந்த கர்த்தரின் நாள் செய்தியை ஆசீர்வதித்து கொடுத்த தேவனே உமக்கு நன்றி. இந்த செய்தியின்படி இன்றைக்கு உமது நாமத்தின் நிமித்தம் எங்களுக்கு அநேக இடையூறுகள், அநேக தடைகள் சாத்தான் கொண்டு வந்து கொண்டிருந்தாலும் இவை எல்லாவற்றையும் மேற்கொள்ள வல்லமையும் பலத்தையும் தந்து எங்களோடு கூட இருந்து கைவிடாத தேவனாக இருக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்படியாகவே தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதிகன மகிமை யாவும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.